நல்லா ஸ்பைசியாக காரசாரமான பூண்டு சட்னி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நாலு இல்லை அஞ்சு பல் பூண்டு டெய்லியே உணவோடு எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. ஹார்ட் ப்ராப்ளம், கொலஸ்ட்ரால் வராமல் பாதுகாக்கும், வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த garlic chutney idli, dosa, chapati எல்லாத்துக்கூடும் பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். எங்கள் வீட்டில் எப்போ இட்லி பண்ணாலும் இந்த chutney கட்டாயமாக இருக்கும். இட்லி கூட இதோட காம்பினேஷன் ரொம்பவே நல்லாயிருக்கும். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சூடான இட்லி கூட தான் இந்த chutney இன்றைக்கி நம்ம சர்வ் பண்ண போகிறோம். ஸோ நான் ஃபஸ்ட்டு இட்லி ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கிறேன். இட்லியை வேக வச்சுட்டு நம்ம chutney பண்ண ஆரம்பிக்கலாம். இட்லி ஊற்றியாச்சு. இது வேகிறதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆகும். அதுக்குள்ளே நம்ம chutney ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட நாலு சிகப்பு மிளகாய் சேர்த்துக்கோங்க. நிறைய பூண்டு தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. மலை பூண்டு வேண்டாம், இந்த சின்ன பூண்டு சேர்த்துக்கோங்க, ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இது கூட ரெண்டு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நார்மல் சில்லி பவுடர் சேர்த்தா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதில் காரம் இருக்காது, அதனால் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சைட் பை சைடு இட்லியும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம chutney தாளிக்க ஆரம்பிக்கலாம். இதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதுக்கப்புறமா நாலு இல்லை அஞ்சு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு நம்ம அரைச்ச chutney இது கூட சேர்த்துக்கலாம். ஃப்ளேம் ஹையில் இருந்ததுனாக்கா chutney மேலே தெறிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா chutney சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு chutney கூட சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு மேலே தெறிக்கும் போல் இருந்ததுன்னா இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நல்லா மூடி வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வச்சுக்கோங்க. ஈஸியாக தண்ணியில் எவாபரேட் ஆகிடும். சட்னியும் ஈஸியாக வெந்து வந்துடும். அப்படி இல்லைன்னா ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த chutney நீங்கள் ட்ராவலுக்கு கூட யூஸ் பண்ணலாம். ட்ராவலுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுனாக்கா நீங்கள் இதில் தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கரகரப்பாக தான் வரும். தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துகிட்டு இதே மாதிரி தாளித்து எடுத்துக்கிட்டிங்கனாக்கா ஒரு வாரம் வரைக்கும் கூட கெட்டு போகாமல் இருக்கும். chutney சிம்மில் வச்சு வேக விட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியெலாம் எவாபரேட் ஆகிட்டு chutney நல்லா கெட்டியாக ஆகும். இதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். chutney ரெடி ஆகிடுச்சு. எப்போவுமே வீக்கெண்டு ப்ரிப்ரேஷனில் இந்த chutney ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா பதினஞ்சு நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். நமக்கு அவசரத்துக்கு chutney பண்ண டைம் இல்லாதப்போ இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான், அருமையான காரசாரமான பூண்டு chutney ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிளான recipe. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.